வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்டு தமிழாக நீங்கள் ட்ரெயல் நம்பர் பார்த்தோம்லாம் ஃபஸ்ட் ட்ரைலம் நம்ம தொண்ணூற்றி மூணு பத்து செகண்ட் ட்ரைலம் இல்லம் தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தி ஒன்று நம்பர் நம்பருக்கு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பருக்கு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் முந்நூற்றி ரெண்டு சைபர் முப்பத்தி ரெண்டு சைபர் முப்பத்தி ரெண்டுக்கு உங்களுக்கு கால் போர்டு பொறுத்தவரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னு நமக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த ரெண்டாம் நம்பர் நம்மளுக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் ரிசல்ட் பார்த்துட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது ஏ போர்டில் கொடுத்துருந்தோம் அது வந்து சீபில் வந்து போர்டு மாதிரி வந்துடுச்சு அதேமாதிரி சி போல்டு வந்து சைபர் டார்கெட் பண்ணணும் அது ஏ போலில் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு ஓகேங்களா நம்ம ரெண்டு நம்பரை வந்து டார்கெட் பண்ணி கொடுத்தோம் ரெண்டுமே போர்டு மாதிரி உட்காந்துருச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஏன்னா ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் சைபர் முப்பத்தி ரெண்டு ரிசல்ட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸிங் தான் ஸோ நம்ம எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் அந்த சைபர் இந்த மூணு ரெண்டு இது கூட நம்ம செட் பண்ணல எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு சொல்லி ரெண்டாம் நம்பரை இருபத்தாறு அறுபத்திரெண்டு சொல்லி ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே நம்ம மேட்ச் பண்ணி தான் வச்சிருக்கிறோம் அதை நமக்கு செட் ஆகல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம் இதில் ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம் பவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ள வரும்னு சொன்னேன் அதேமாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போர்டில் ஏழு ரெண்டு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க சைபர் முப்பத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சி போர்ட்லேயும் ஒரு மகத்தான வெற்றி கிடைச்சிருக்கு ஆல்போர்டில்

நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க போது பெல்லை கன்வெர்ஸ் பண்ணிக்கோங்க போது ஆளுங்க பட்டனோ அந்த பட்டம் மறக்காம அமைத்து வச்சிட்ட நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வந்து என்ன உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின் நம்பர் டிப்ஸ் புரியும் கூட போயிடலாம் முடிஞ்சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கான வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோ நம்மளே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அது உங்களுடைய தனிப்பட்ட விரைப்ப மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துலாம் ஏ போல் அஞ்சு வந்து இருபத்தாறு நாள் ஏழு வந்து இருபத்தி மூணு நாள் ரெண்டு வந்து இருபது நாள் ஆகுது ஏ போடில் ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு பி போர்டில் ஒன்று வந்து இருபத்தி ஏழு நாள் ஒன்பது வந்து பத்தொம்பது நாள் சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் ஆகுது பி போர்ட்டில் ஒரு சைபர் அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு சி போட்ல அஞ்சு வந்து பத்தம்பது நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது சி போடில் ஒரு அஞ்சு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எனக்கு ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு சைபர் அஞ்சு சைபர் மூணு சைபர் எட்டு எண்பது முப்பத்தி அஞ்சு முப்பது முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தர வாய்ப்புகள் இருக்கு இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் ஸோ உங்களோட கெஸ்ஸிங் கெஸ்ஸிங் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு சைபர் மூணு முப்பது சைபர் எட்டு எண்பது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் எண்கள் கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் ஸோ இன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸுக்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனலை உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே இருப்பீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே இன்னைக்கு போர்டு ஆல்போர்டு பார்த்துலாம் இன்னைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஒரு அஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ எகைன் வந்து சைபர் வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு அப்படி மிஸ் ஆச்சுன்னா அஞ்சு போர்டில் இந்த ரெண்டு நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகுது எப்படி எடுத்தாலும் அதிகப்படியான கணக்குல இந்த ரெண்டு நம்பர் தான் வருது இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் உங்களுக்கும் ஆல்போர்டில் அஞ்சு சைபர் வருதான்னு சொல்லி பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் நம்ம கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங் என் கெசிங் மேட்ச் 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 மட்டும் மட்டும் எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம ஆகக்கூடிய பார்த்தோம் வந்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டாம் எட்டாம் நம்பர் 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 ஆகிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு திரும்ப திரும்ப மூணாம் மூணு பவர் எட்டு ஸோ ஸோ நமக்கு பிசியில் ஆகுது உங்களுக்கு ஏ ஆச்சு நான் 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 ட்ரை ட்ரை கொடுக்குறேன் கொடுக்குறேன் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்பரையும் உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பார்த்து எடுத்து கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களை எத்தி எட்நூத்தி அஞ்சு நானூற்றி மூணு நானூற்றி எட்டு நானூற்றி எண்பது நானூற்றி முப்பத்தஞ்சு நானூற்றி முப்பது ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஐநூற்றி எண்பத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் ஆகலாம் த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் கெஸிங்க மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஆடோக்கு நோக்கியல் ஃபுல்லா போட்டுக்க போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பரா சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் சப்போர்ட்டுக்கு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஆல் திரஸ் தேங்க்யூ